உலகெங்கும் வாழும் Divine Guru நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. மிதுன ராசி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசிரட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எந்த மாதிரி பலனை கொடுக்க போதும் அந்த வீடியோல பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே ஒரு நுணுக்கமான வேலையை செய்யக்கூடியவர்கள், பல தொழில் வித்தகர்கள் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி இருக்கவங்க பயங்கரமான புத்திசாலிகள், எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். நீங்க அப்படிதான் சொல்றீங்க சார், எல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன், கடைசியில இப்ப மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் மிதுன ராசி அன்பர்கள் தான். இப்ப கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாவே இருந்துட்டு தான் இருக்கு. இந்த மிதுன ராசிக்கு புத்தாண்டு பலன் சொல்லும்போது எப்பவுமே வருட கிரகங்களின் ப முக்கியம்தான், வருட கிரகங்களின் பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். இந்த வருட கிரகங்கள்ல முக்கியமானது சனி பகவான். சனி பகவான் தான் தொழிலை கொடுக்கக்கூடியவர், வேலையை கொடுக்கக்கூடியவர், உங்களது அன்றாட வாழ்க்கையில் கர்மாக்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தான். இந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் உங்க ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல பயணிக்க போறார். அது மிகப்பெரிய ஒரு விசேஷமான பெயர்ச்சி இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. நீண்ட காலமா எனக்கு எதுவுமே வேலையே இல்லை, வேலையில நஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கேன், தொழில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன், தொழில கடன் மட்டுமே வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்ப இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்தே உங்களுக்கு தொழில்ல அடுத்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள வருடமா இருக்க போகுது. அதே போல ராசியில சந்திரன், சந்திரன் சொல்லக்கூடிய மிதுன ராசியில குரு பகவான் பயணிக்க போறார். அதே போல மூணாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் பயணிக்க போறார். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் பயணிக்க போறார். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் இந்த வருஷம் இருக்கு. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு நாலாம் வீட்டை பார்ப்பார். இந்த நாலாம் வீட்டை பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முதல்ல தீரும். நிறைய முதல ராசி என்பவர்கள் நான் சொத்து வாங்கினேன், அதுல இருந்து எனக்கு வேலையில பிரச்சனை, அதுல இருந்து தொழில பிரச்சனை, ஒரு வீடு வாங்கினேன், அதுல இருந்து வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனைன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய மிதுன ராசி என்பவர்கள் இருக்கீங்க. அதனாலதான் என்னோட கடனோட அளவு அதிகமாயிடுச்சு, இல்லை நான் ஒரு சொத்து வச்சிருக்கேன், அதை விற்க முடியல, அதை வித்தா என் பிரச்சனைலாம் தீர்ந்துரும், நான் அதை பேங்க்ல லோன் வாங்கி நான் ஒரு பிசினஸ் பண்ணேன், அதுல இப்ப மாட்டிட்டு முடிக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது.
சொத்து விற்கும், இடம் விற்கும். அதனால உங்களோட நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் குறையும். இல்லை அந்த சொத்தை விற்று நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். மெயினாக பார்த்தீங்கன்னா லிட்டிகேஷன்ல இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிலேருந்து வெளில வரதுக்கான நேரமாக இருக்குது. நிறைய மிதுன ராசி என்பவர் ரியல் எஸ்டேட்ல பண்ணுறேன்னு சொல்லி நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதில் பெரிய கடனோட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நிவர்த்தி. முதல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வருடமா இருக்கு. ஏன்னா அந்த சனி பகவான் சொல்லக்கூடிய ஒரு தொழிலாளிகளை சொல்லும். அந்த பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது கண்டிப்பாக தொழில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வரும். அதனால உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் ஏற்பட்ட தடை, தாமதங்கள், நீங்க சில பேர் பார்த்தீங்கன்னா கொட்டேஷன்லாம் கொடுத்துருப்பீங்க, ஆனா ஆர்டரா கன்வெர்ட் ஆகலை, நிறைய காம்படிஷன் சார், நான் என்ன பண்றது சார், எனக்கு வரமாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களே உங்களை ஃபோன் பண்ணி நீங்க இந்த இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்ல போறாங்க. இல்லை நீங்க ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு அது ஆர்டரா கன்வெர்ட் ஆகிறதுக்கான சான்ஸும் இந்த மிதுனராசி என்பவர்கள் இருக்கு. அதே போல சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அவருடைய மூணாம் இடத்து பார்வை உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல உள்ளதுனால நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷத்துல வெளிநாடு யோகம் கண்டிப்பா இருக்கு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகள் நிறைய செய்யலாம். யாரெல்லாம் வந்து மிதுன ராசியில இருந்து எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அது டெக்ஸ்டைலா இருக்கலாம், எந்த ஃபீல்டா இருக்கலாம் சரி, எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் பெரிய லெவல்ல லாபத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான நேரமா இருக்கு. வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் நிறைய மிதுனராசி என்பவர்கள் இருப்பாங்க. அது ஒரு பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய இடத்துல அங்கேருந்து ஷிப்மெண்ட் வாங்கி இங்கே இது பண்ணுறது, லைசன் ஒர்க் பண்ண, இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. வேலைன்னு முதல்ல சொன்னோம். அந்த வேலையில பார்த்தீங்க அப்படின்னா இருந்த பிரச்சனைகள், முதல்ல என் வேலையில இருக்க பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய ப்ரெஷர் சார், நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் நான் வேகமாக வேலையை செஞ்சிருவேன், அதனால பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இருக்கவங்க மற்றவங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, நான் அடுத்த லெவல் போகிறதுல அவங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, அதில் நிறைய பாலிடிக்ஸு, என்னால் சமாளிக்க முடியல, நாலு பேர் செய்கிற வேலையை நானே செய்கிறேன், இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் மிதுன ராசி என்பவர்கள். அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். ஏன்னா அவங்களுடைய ராசியில இந்த குரு பகவான் இருக்க போறாரு. அதனால வேலை மாற்றம் கண்டிப்பா உறுதியா உண்டு. யாராவது மிதுன ராசியா இருக்கீங்க, கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுங்க, இடம் மாற்றம் பண்ணுங்க. அது நீங்க வேலை மாற்றம் பண்ணாலும் சரி, வீடு மாத்தினாலும் சரி, இல்ல வீடு வாங்கிட்டு போனாலும் சரி, அதற்கான வாய்ப்புகள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல கண்டிப்பா இருக்கு. ஊர் மாற்றம் கூட சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஊர் மாறி போய் இருப்பதற்கான வாய்ப்பெல்லாம் வரும். நிறைய மிதுன ராசி என்பவர்கள், அதுவும் மிக மிக முக்கிய.
தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வெளியூர் சம்பந்தமான விஷயத்துல நிறைய அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. யாரெல்லாம் பிசினஸ் பண்றீங்களோ அவங்களாம் வேற ஊர்ல ஏதாவது பிரான்ச் ஓபன் பண்ண முடியுமா, வேற ஸ்டேட்ல ஏதாவது ஓபன் பண்ண முடியுமா, வேற ஏதாவது கண்ட்ரில பிசினஸ் பண்ண முடியுமான்னு யோசிங்க. பெரிய வாய்ப்புகள் கண்டிப்பா வருவதற்கான வாய்ப்பு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உங்க ராசியிலே சந்திரன் சந்திரன் சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே பாத்தீங்கன்னா குரு பகவான் பயணிக்க போறார். அதனால சில மனக்குழப்பங்கள் இருக்கும். அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு மனக்குழப்பங்கள் இருக்கும். அதை மட்டும் நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு பேப்பர்ல எழுதி இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி உங்க ஃபேமிலி கூட இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு யார் க்ளோஸா இருக்காங்களோ அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். சனி வேற பத்தாம் இடத்துல இருக்காரு, ராசியிலே குரு பகவான் வராரு, அதெல்லாம் நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பை எதை நீங்க பண்ணலாம் அதை மட்டும் கொஞ்சம் கிளவரா பார்த்துட்டு செய்யறது நல்லது. அதே போல உங்க சுயஜாத்தியும் பார்த்துட்டு நம்ம எந்த பிசினஸ் பண்ணா நல்லா இருக்கும், எப்படி வேலைக்கு போனா நல்லா இருக்கும், வெளியூர் போகலாமா வெளிநாடு போகலாமான்னு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய வெற்றின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய அனுகூலமான சூழ்நிலைகள் கண்டிப்பா உண்டு. ஏன்னா உங்க ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பார். அது மட்டும் இல்லாம சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது இந்த வருஷம் யாருக்கெல்லாம் கல்யாணமே ஆகல, சார் கல்யாணமே பார்க்கவே முடியல சார், நிறைய பொண்ணு பார்த்துட்டோம், நிறைய வரன் பார்த்துட்டோம், இருந்தாலும் எனக்கு நடக்கவே இல்லை, எனக்கு இருக்க தோஷம்லாம் நிவர்த்தி பண்ணிட்டோம், அப்படி இருந்தும் நடக்கல, எந்த தோஷமா இருந்தாலும் சரி என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல திருமணம் நடந்தே தீரும். இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள். இந்த மிதுன ராசினாவே நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நல்லா வேலை பார்க்குறோம், நல்ல இடத்துல இருக்கோம், அதே மாதிரி வரன் வேணும், அதே மாதிரி பொண்ணு வேணும், அதே மாதிரி பையன் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி. அதை மட்டும் குறைச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா கண்டிப்பா மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதே போல திருமணத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னன்னா தொழில்னால குடும்பத்தை பிரிய வேண்டிய சூழ்நிலை, அதுல ஒரு சண்டைகள் சச்சரவுகள். மிதுன ராசியில வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை இல்லாதனால பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அதனால பிரிவினைகள். இதுல வேற குடும்பத்துல வேற இருக்கவங்களாம் வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி அம்மாவால சில விஷயங்கள் அப்பாவால சில விஷயங்கள்லாம் நடந்து பிரிந்தவங்க நிறைய மிதுனராசி என்பவர்கள் இருப்பீங்க. அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. இல்ல சார் நாங்க கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ்லாம் வாங்கி பிரிஞ்சுட்டோம், இதுக்கப்புறம் நான் ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றேன், அதுவும் சில நேரங்கள் நடக்காம இருக்கு, நான் வேலையை பார்க்கறதா பிசினஸை பார்க்கறதா, எங்க வீட்டுல வேற அடுத்த கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க அதை பார்க்கறதான்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் கை கூடக்கூடிய நேரமா இருக்கு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய வாய்ப்புகள் உண்டு, தொழில நிறைய முன்னேற்றங்கள் உண்டு, திருமணத்திலும் நல்ல வாய்ப்புகள் உள்ள வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருஷம் என்ன விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும்னா தம்பி தங்கச்சி கூட பிறந்தவர்கள் கூட உங்களுடைய பொருளாதார சம்பந்தப்பட்ட வழக்குகள் அதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல கூட பிறந்தவங்க கிட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் எதுவும் வச்சுக்காதீங்க. அதுல உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பா மிதுன ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருக்க போறார், ஒன்பதாம் இடத்துல கேது ராகு இருக்க போது, அதனால கூட பிறந்தவங்களால உங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதுல கவனமா இருங்க. அதே போல அப்பாவுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவருக்கு சில பாதிப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் கண்டிப்பா உண்டு. அதுல கவனமா இருந்துட்டீங்கன்னா சிறப்பு. அதே போல இந்த மிதுன ராசியில வரக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அந்த குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல உள்ளதுனால நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. அரசியல்வாதிகளா இருக்கலாம், அரசாங்கத்துல டெண்டர் எடுத்து வேலை செய்யறவங்களா இருக்கலாம், இல்ல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்களா இருக்கலாம், இல்ல ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதி ட்ரை பண்ணக்கூடியவர்களா இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டா இருக்க போது நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு இடம் மாற்றம் இருக்கு. அதை மட்டும் திருப்பி திருப்பி சொல்றேன். கண்டிப்பாக ஒரு இடம் மாற்றம் இருக்கு. உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, லைஃப்ல அடுத்த நிலைக்கு போக முடியல அப்படின்னா கண்டிப்பா ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க. அதற்கான சூழ்நிலைகள் வரும், வராம இருக்காது. அதை மட்டும் செஞ்சிட்டீங்கன்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சிறப்பான வருடமா கண்டிப்பா இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்க ஜாதகத்துல கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு போய் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.